நாட்டு மக்களுக்கும் சொத்தை பாதுகாக்கக்கூடிய எங்களுக்கு சார்பு எங்க இருக்குதோ அப்படியாப்பட்டவர்களுக்கு எங்களுடைய வாக்கை கொடுக்கிறது மார்க்க அடிப்படையில் இது கட்டாயமாக இருக்கிறது. சொல்வார்கள், அத்தஸ்வீத், எங்களுடைய எலெக்ஷன் வாக்குகளை நாங்கள் கொண்டு போய்த்து தகுதியானவர்களை பார்த்து யோசித்து அவர்களுக்கு அந்த வாக்குகளை செலுத்துறது அமானத்தும் வஷஹாதத்தும். இது மிகப்பெரிய அல்லாஹ் எங்களோட கையில தந்திருக்கக்கூடிய அமானிதம். அதே போல ஷஹாதத், இது ஒரு சாட்சி. நாங்க ஒருவரை நாங்க எங்களை எலெக்ஷன் நாங்க எங்களோட வாக்கு செலுத்துறோம் என்று இருந்தா இது நாங்க சாட்சி சொல்றோம், இது இந்த நாட்டில இந்த தகுதிக்கு இவர் தகுதி வாய்ந்தவர், இந்த பகுதிக்கு இவர் தகுதி வாய்ந்தவர் என்ற சாட்சியை நாங்க செலுத்துறோம். சகோதரர்களே, அதே போன்று மிகப்பெரிய ஒரு அமானிதம். இந்த ரெண்டு விஷயத்தையும் முதலாவது நாங்க விளங்குவோம். இப்ப நாங்க எங்களோட உள்ளத்தில் ஒரு சிந்தனை வரலாம், நாங்க யாருக்கு எலெக்ஷன் இந்த எங்களோட வாக்குகளை போடுறது? மார்க்க அறிஞர்கள், சமகால சில அறிஞர்கள் எங்களுக்கு சார்பான ஒரு ஆட்சியாளரை அல்லது தொகுதிக்கு தகுதியான ஒரு மனிதரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, என்ன கண்டிஷன் இருக்கணும் என்றதுக்கு மிக முக்கியமாக ஆறு விடயங்களை எங்களுக்கு அழகாக பட்டியலாக எங்களுக்கு எடுத்தெழுதி இருக்கிறார்கள். அதில் முதலாவது, நாம் இங்கு நிறத்தையோ நாம் இங்கு கட்சியையோ நாம் இங்கு ஆட்களையோ பார்க்கக்கூடாது. எங்களுடைய இந்த நாட்டுக்கு, எங்களுடைய இந்த முஸ்லீம்களுக்கு, எங்களுடைய இந்த சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய எங்களுக்கு சார்பானவர்களை தான் நாம் தேட வேண்டும். அதில் முதலாவது எழுதுகின்றார்கள், நாம் யாருக்கு எங்களுடைய வாக்கை செலுத்துகிறோமோ அவரிடம் இருக்கக்கூடிய முதலாவது நாம் பார்க்க வேண்டும் அஸ்ஸிதுக், அவர் உண்மை பேசக்கூடியவராக இருக்க வேண்டும். இன்று நாம் பார்க்கிறோம் சகோதரர்களே, அதிகமானவர்களிடம் இந்த இந்த தன்மை கிடையாது. சென்ற முறை வந்திருப்பார்கள், இந்த வருடம் தான் எங்களை நாடி அவர்களுடைய வாக்குக்காக வேண்டி வந்திருப்பார்கள். எனவே அவர்கள் சென்ற முறை வந்து வாக்களித்தவைகள் மிகப்பெரிய பொய், அது ஒரு பொழுதும் நடக்காது. சென்ற வருடம் வந்தார்கள், மிகவும் கஷ்டப்பட்டார்கள், எங்களுக்கு சார்பாக நடந்து கொண்டார்கள் என்றால் இவர்கள் எங்களோடு நல்ல முறையில் நடந்திருக்கிறார்கள், இவர்களிடம் இந்த உண்மை தன்மை இருக்கிறது, எனவே இவர்களுக்கு எங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். இது முதலாவது.
இரண்டாவது எழுதுகின்றார்கள் அல் அமானா, அவரிடத்தில் அமானிதத்தை பேணி நடக்கக்கூடிய அந்த தன்மை உண்டாக வேண்டும், இருக்க வேண்டும். அப்படியாப்பட்டவராக இருந்தால் எங்களுடைய வாக்குகளை தாராளமாக அவருக்கு கொடுக்கலாம். மூன்றாவதாக எழுதுகின்றார்கள் அந்நஜாதா என்று சொல்வார்கள், விவேகம், நல்ல உற்சாகமானவராக அவர் இருக்க வேண்டும். அப்படி என்றால் எங்களுடைய வாக்குகளை எடுத்து இந்த ஊருக்கும் எங்களுடைய இந்த பொது சேவைகளுக்கும் அவர் முழுமையாக ஒத்துழைப்பார் என்ற அந்த விவேகம் அவரிடத்தில் காணப்பட்டால் எங்களுடைய வாக்குகளை இவருக்கு கொடுக்கலாம். நான்காவதாக எழுதுகின்றார்கள் அல் கஃபாஅத், தகுதியானவராக இருக்க வேண்டும். அனுபவம் வாய்ந்த தகுதியானவராக இருந்தால் நல்ல படித்திருக்கிறார், மக்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார், தகுதி தன்மை அவரிடத்திலே காணப்பட்டால் இப்படியாப்பட்டவர்களுக்கு எங்களுடைய வாக்குகளை செலுத்தலாம். நான்காவதாக ஐந்தாவதாக எழுதுகின்றார்கள் அல் அதில், அவரிடத்தில் நீதம் இருக்க வேண்டும். யாரு வந்தாலும் எப்படியாப்பட்டவர்கள் வந்தாலும் அவர்களிடத்தில் என்ன கிடைத்தாலும் சகோதரர்களே நீதம் நீதமாக நடந்து கொள்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு எங்களுடைய வாக்குகளை தாராளமாக கொடுக்கலாம். ஆறாவதாக எழுதுகின்றார்கள் ஹுப்புல் வதன் வ அஹ்லிஹி, நாட்டு பற்றும் அதே போல் எந்த ஊரில் இருக்கிறாரோ, எந்த ஊருக்கு சேவை செய்ய விரும்புகிறாரோ அந்த ஊருடைய பற்றும் நேசமும் அவரிடத்தில் காணப்பட்டால் இப்படியாப்பட்ட வாக்காளர்களுக்கு சகோதரர்களே எங்களுடைய இப்படியாப்பட்டவர்களுக்கு எங்களுடைய வாக்குகளை கொடுக்கலாம் என்ற கருத்தை மார்க்க சமகால சில அறிஞர்கள் அழகாக எடுத்தெழுதியிருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, எப்படி நாங்கள் வாக்கு போட்டாலும் வாக்கு போடாவிட்டாலும் சகோதரர்களே, எங்களுடைய இந்த ஆட்சியை நிர்மாணிக்கிறது, இதை உண்டாக்குறது இது யாருடைய கையிலடா? அல்லாஹு தஆலாவுடைய சம்பந்தப்பட்ட விடயம். ஆனால் எங்களுடைய தௌபா, எங்களுடைய இஸ்திக்ஃபார் சகோதரர்களே, எங்களுக்கு சார்பான நல்ல ஆட்சியை, எங்களுக்கு சார்பான எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டை, எங்களுக்கு சார்பான நல்ல